ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே, இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையே தான் வந்து போட்டி.
எடப்பாடி வந்து அமித்ஷா வந்து கூப்பிட்டு டெல்லியில் வந்து என்டிஏ கூட்டணியை வந்து ரீபில்டு பண்ணணும், இந்த கூட்டணி வந்து வரணும் அப்படின்ற நிலைமை வந்த பிறகு இனிமேல் நமக்கு வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் வந்து வழி இல்லை அப்படின்னு ஒரு நிலை ஆன பிறகு தான் இந்த வீராவேசமான முழக்கத்தை வந்து vijay முன்வைக்கிறார். இந்த முழக்கத்தை அவர் மாநாட்டின் போது ஏன் முன்வைக்கவில்லை? ரெண்டு மாதம் கழித்து அவர் வந்து வந்து பயங்கரமாக கலக்க போகிறாரு அப்படின்னா அதற்கான அறிகுறிகள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். விக்கிரவாண்டியில் வந்தவர் என்ன பேசுகிறாரு?
இப்போ அண்ணாமலை வந்து மாற்றிய பிறகு அந்த இடத்துல யார் தான் கொண்டாந்து உட்கார வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அண்ணாமலையை மாற்றினாதான் கூட்டணி அப்படின்னு சொல்கிற ஒரு வெயிட்டான இடத்துல வந்து எடப்பாடி வந்து இல்லை. அண்ணாமலை வந்ததுனால இங்கே வந்து கட்சி வளர்ந்துருக்கா அப்படின்னா இணையத்தில் வேணால் வளர்ந்துருக்கலாம். யதார்த்தத்தில் வந்து நீங்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே வந்து சில பல பூத்துகளில் வந்து அவங்களுக்கு ஏஜென்ட் இல்லைன்ற மாதிரி தான் தகவல் வந்து வந்துச்சு.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய சமூக செயற்பாட்டாளர் திரு நாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் குகன்.
எப்படி சார் இருக்கீங்க?
ஆ நலமாக இருக்கேன்.
சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் வந்து நடத்தப்பட்டது அந்த கட்சியின் சார்பில். இந்த பொதுக்குழுவில் பேசிய அக்கட்சியின் தலைவர் vijay அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே, இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையே தான் வந்து போட்டி அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதுக்கு பலமான ஒரு பலத்த எதிர்கண்டனங்களும் வந்து குமிஞ்சது. நீங்கள் வந்து எலெக்ஷன்லேயே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல, அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து டிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்னு எப்படிங்க களம் செட் ஆகும்? அப்போ ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்குறீங்களா அப்படிங்கிற ரீதியில் பல விமர்சகர்கள் வந்து நிறைய ரைட்டப்லாம் எழுதிட்டு வரதை வந்து பார்க்கணும். உங்கள் பார்வையில் இது விஜயோடைய அந்த கணக்கு அப்படிங்கிறது பலிக்குமா, இல்லை அவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லி மக்களை வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி கிரியேட் பண்ணுறாங்க?
இது வந்து விஜயோட ஒரு பஞ்சு டைலாக், அதுக்கு மேலே இதுக்கு ஒன்றும் பெரிய மதிப்பு கொடுக்க தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், vijay தரப்பு வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்து நடத்த நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பாதி சீட்டு கேட்குறாங்க, துணை முதலமைச்சர் கேட்குறாங்க. இது முன்னாடி தினமலரில் இருந்து செய்தி வந்துச்சு, அப்புறம் மறுத்தாங்க. அதுக்கு பிறகு தாவேக்காவோடு நெருக்கமாக இருந்த ஐயா ஐயநாதன் அவர்கள் விஜயோட நேரில் பேசினேன், அவரே என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பல நேர்காணலில் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஏடிஎம்கே வந்து எடப்பாடி வந்து அமித்ஷா வந்து கூப்பிட்டு டெல்லியில் வந்து என்டிஏ கூட்டணியை வந்து ரீபில்டு பண்ணணும், இந்த கூட்டணி வந்து வரணும் அப்படின்ற நிலைமை வந்த பிறகு இனிமேல் நமக்கு வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் வந்து வழி இல்லை அப்படின்னு ஒரு நிலை ஆன பிறகு தான் இந்த வீராவேசமான முழக்கத்தை வந்து vijay முன்வைக்கிறார். இந்த முழக்கத்தை அவர் மாநாட்டின் போது ஏன் முன்வைக்கவில்லை? விக்கிரவாண்டிலே சொல்லியிருக்கலாம்ல.
நீங்கள் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே இனிமேல் ஃபைட்டு டி டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் அப்படின்னா அப்போ ஏன் அங்கே சொல்ல முடியலைன்னா, அங்கே என்ன சொன்னார், எங்களை நம்பி வரக்கூடியவங்களுக்கு வந்து நாங்கள் அதிகார பங்கீடு கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். ஒருத்தரும் போகலை. இன்னைய தேதி வரைக்கும் ஒரு சின்ன கட்சி கூட வந்து ஜான் பாண்டியன் மாதிரியான சிறிய கட்சிகள் கூட விஜயோட சேருவதற்கு வந்து தயாராக இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் வந்து நம்ம ஏடிஎம்கே கூட்டணி வந்து போக முடியாது, பிஜேபி அந்த கூட்டணியில் இருக்குது, பாமக அப்புறம் வந்து தேமுதிகலாம் வந்து அதிமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தேமுதிக நினச்சா திமுக கூட்டணிக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக கூட்டணியிலேருந்து ஒரு கட்சிகளையும் வரவழைக்க முடியலை. ஆதவ் அர்ஜுன் வச்சு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணாங்க, விசிகா உடச்சி கொண்டு வந்துடலான்னு, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவரே கட்சி விட்டு வெளியே போய் இன்றைக்கி தாவேக்கால வந்து சேர்ந்துட்டார். அப்போ எல்லா கதவுகளும் மூடப்பட்டதுனால வேறு வழி இல்லாமல் இந்த பஞ்சு டைலாகை விஜய் பேசியிருக்கார்.
ஆனால் அதே சமயம் இன்னும் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்க, விஜயோடைய நேரடி அரசியல் எப்படி இருக்கும்னு சொல்லி நீங்கள் களத்தில் பார்ப்பீங்க அப்படிங்கிறாரு அக்கட்சியினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். இந்த பேச்சை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
விஜய் இது வரைக்கும் வந்து ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோமில் தாங்க வேலை செஞ்சுருக்காரு. இது வரைக்கும் அஞ்சு ஈவெண்ட் நடத்தியிருக்காரு, அஞ்சு ஷூட்டிங் போ போயிருக்கிறாரு. அஞ்சு ஷூட்டிங்கில் ஒரு ஐம்பது நிமிஷம் பேசியிருக்கலாம் அதிகபட்சம். இதுதான் அவர் வந்து அரசியலுக்கு வந்த லட்சணம். அப்புறம் ட்விட்டரில் வந்து சில பல அறிக்கைகளை வந்து வெளியிட்டிருக்காரு. அப்போ ஆக்சுவல் பொலிட்டிக்ஸ் அப்படின்றது வந்து வேறு. நீங்கள் வந்து அன்றாட மக்களை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கணும். நீங்கள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் கூட அதுக்கு வந்து நீங்கள் நாயா பேயா வந்து ராவும் பகலுமா வந்து கடும் உழைப்பை வந்து செலுத்தணும். தமிழ்நாடு முழுக்க போகணும், கிராமங்கள் தோறும் போகணும், பல போராட்டங்களை வந்து நடத்தணும். இன்று வரை விஜய் வந்து ஒரு போராட்டத்தையாவது நடத்தியிருப்பாரா? வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஐம்பது பேரை வச்சு ஒரு சின்ன போராட்டத்தையாவது நடத்தியிருப்பாரா? அப்போ எதுவுமே செய்யாமல் இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களை வைத்துக்கொண்டு தன்னுடைய பிராண்டை வந்து வைத்துக்கொண்டு வந்து அரசியலில் வந்து ஆதாயம் பெறலாம் அப்படின்னு தான் அவர் வந்து நினைக்கிறாரு. ரெண்டு மாதம் கழித்து அவர் வந்து வந்து பயங்கரமாக கலக்க போகிறாரு அப்படின்னா அதற்கான அறிகுறிகள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். விக்கிரவாண்டியில் வந்து அவர் என்ன பேசுகிறாரு, எழுதி வச்சு மனப்பாடம் பண்ண டயலாக்கை வந்து பஞ்சு டயலாக்கோட வந்து பேசுகிறாரு. அடுத்தது முன்னுக்கு பின் முரணாக வந்து பேசுகிறாரு. ஒன்றிய அரசு பிஜேபி வந்து வெளிப்படையாக கண்டிக்க மறுக்கிறாரு. இப்போ கூட பிரதமர் மோடிஜின்னு வந்து மரியாதையாக சொல்லியிருக்காரே தவிர பிஜேபி என்ன ஏன் ஃபாசிசம் சொல்கிறோம், அது என்ன விதமான தீமைகளை வந்து இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் செஞ்சுருக்குது அப்படின்றத பற்றி ஒன்றும் சொல்ல, இப்போ வக்ஃப் போர்டு சட்டம் வந்து திருத்தம் கொண்டு வந்திருக்காங்கல்ல, இது முஸ்லீம்
ஆமாம், இப்போ நாளைக்கு தவெக சார்பில் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்த போகிறதான் பேசிட்டு இருக்காங்க.
பேசிட்டு தான் இருக்காங்க, இன்னும் அறிவிக்கலை. சட்டமே நிறைவேற்றியாச்சு. அப்போ சட்ட பாராளுமன்றத்தில் வந்து திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள்லாம் இதை எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க, வெளியே வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கும்போது இப்போ சட்டமே நிறைவேற்றின பிறகு நம்ம போராட்டம் நடத்தலாமான்னு இவங்க பேசிகிட்டு இருக்காங்களாம். அப்போ வக்போர்டு சட்டம் என்பது வந்து முஸ்லீம்களுடைய சொத்துக்களை வந்து பிஜேபி அரசு வந்து கைப்பற்றுவதற்கான ஒரு சதித்திட்டம். அப்புறம் வட இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான முஸ்லீம்கள் வீடு வந்து புல்டோசரால் இடிக்கப்பட்டிருக்குது.
அப்புறம் வந்து மாட்டுக்கறி வச்சுருந்தாங்கன்னு சொல்லி பல முஸ்லீம்கள் வந்து கும்பல் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, தலித்துகள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்தது வந்து எழுத்தாளர்கள் கௌரி லங்கேஷ், கல்பர்கி, பன்சாரே இவர்கள்லாம் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதன் பிறகு வந்து மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு வந்து குறைய குறைக்கப்பட்டிருக்கிறது. மாநில சுயாட்சி மருந்துக்கும் கூட வந்து இல்லை, கல்வியில் வந்து நிதி ஒதுக்கீடு இல்லை, மும்மொழி கொள்கைன்ற பேரில் இந்தி திணிப்பு, சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்கீடு, இப்படி எல்லா விதங்களிலும் பாசிசம் செய்யக்கூடிய பாரதிய ஜனதாவை எதிர்த்து இவர் ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரா? கொள்கை எதிரின்னு சொன்னால் மட்டும் போதாது இல்லை, அது களத்தில் செய்யணும் இல்லை. அப்போ திமுகவை எதிர்த்தும் களத்தில் ஒன்றும் செய்யலை, கொள்கை எதிரியான பாஜக வந்து களத்தில் மட்டும் இல்லை, வார்த்தைகளில் கூட அதை வந்து வெளிப்படுத்தலை. இப்படி இருக்கும்போது ரெண்டு மாதம் கழித்து வந்து vijay ரெண்டு மாதம் கழித்து வந்து ஜனநாயகனுடைய அப்டேட்ஸ் வேணால் வரலாமே தவிர vijay வருவார் என்பது சந்தேகம்தான்.
இல்லை, மிகப்பெரிய ஒரு சுற்றுப்பயண திட்டம் வந்து இருக்கு. அது வந்து கன்னியாகுமரியில் தொடங்கி சென்னையில வந்து முடியும். ஒரு பெரிய பாத யாத்திரை வந்து போக போறாரு அப்படிங்கிறது ஒரு தகவல்லாம் வந்து அவங்க கசிய விட்டுக்கிட்டே இருக்காங்க.
அது வந்து எப்படி இருக்குன்னாங்க, விக்கிரவாண்டி இருக்குல்ல, அது மாதிரி ஒரு பத்து இடத்துல மாநாடு போடுவாங்க, அவ்வளோதான் நடக்கும். நீங்கள் மற்றபடி vijay வந்து ராகுல் காந்தி மாதிரி சாரி ஆமாம் ராகுல் காந்தி மாதிரி பாத யாத்திரை போவாரா, பாரத் ஜோடா அந்த மாதிரி பாத யாத்திரை போக போகிறாரா?
பாரத் ஜோடோ யாத்திரா நடத்தினார்.
அவர் கேரவானை விட்டு வெளியே வர மாட்டாருங்க. அவர் ஃப்ரிட்ஜில் வச்ச தக்காளி பழம் போல் வெளியே வந்தால் தக்காளி வந்து வாடி போயிடும். அதனால் இவர் வந்து ஒரு ரெண்டு மூணு மாவட்டங்களுக்கு ஒரு மாநாட்டை போட்டு அந்த மாநாட்டில் வந்து ரேம்ப் வாக்கெலாம் நடந்து மா தொண்டர்களுக்கு கையசைச்சு அவங்க நடக்கிற கூட்டங்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் thalapathy vijay படி பிரதர் இப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வந்து ரசிகர்கள் வந்து விசிலடிக்க ரசிகர்கள் போல தான் நடந்துக்கிறாங்களே தவிர அது ஒரு அரசியல் கருத்துக்களால் திரட்டப்பட்ட கூட்டமாக அது வந்து தெரியவில்லை. அதனால் விக்கிரவாண்டியில் என்ன நடந்துச்சு, இந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன நடந்துச்சு, அப்புறம் வந்து பரந்தூரில் வந்து பத்து நிமிஷம் வந்து பேசினார், இது மாதிரி தான் அவருடைய சுற்றுப்பிரயாணம் வந்து இருக்குமே தவிர உண்மையிலேயே அவர் வந்து களத்துக்கு வந்து மக்களை சந்தித்து மக்களோட மக்களாக தங்கி, இப்போ ராகுல் காந்தி கூட முதல்ல உண்மையிலே பப்புவாகத்தான் இருந்தார். ஆனால் அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்தியா முழுக்க சுற்றுப்பிரயாணம் பண்ணுறாரு. ஒரு மகாராஷ்டிரா தலித் கிராமத்தில் வந்து நைட்டு வந்து தங்குறாரு, மீனவர்களோட படகுல வந்து பயணம் செய்கிறாரு, டெல்லியில் போய் ஒரு டூ வீலர் ஒர்க் ஷாப்பில் வந்து ஒரு நாள் வேலை செய்கிறாரு. இப்படி மக்களோடு தன்னை பிணைத்து கொள்கிறாரு. காங்கிரஸ் கட்சியும் வந்து மாறுது, இடஒதுக்கீடை ஆதரிக்குது. அதன் பிறகு வந்து சாதி ரீதியான இட கணக்கீடு முன்னெடுக்கணும்னு வந்து சொல்கிறாங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுக்கணும்னு சொல்றாங்க.
இப்படி வந்து பல விஷயங்கள் வந்து அவர் மாறியிருக்கார் இல்லையா? இப்போ ராகுல் காந்தியை விடவா வந்து இவர் வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டி, அவருக்கு வந்து இசட் ப்ளஸ் செக்யூரிட்டியிலேருந்து பல பிரச்சனைகள் இருந்தாலும் அவரால் மக்களை சந்திக்க முடியுது, எல்லாம் செய்ய முடியுது. இவர் வேனை விட்டு கீழே வந்து தொண்டர்களை இவரை பார்த்தாலே தொண்டர்கள் கத்துறாங்க, இது பண்ணுறாங்க, ஒரு சினிமா ஸ்டார் மாதிரி தான் அவரை க நடத்துகிறாங்களே தவிர ஒரு அரசியல் தலைவரை மக்கள் பார்ப்பது போல் வந்து விஜயை வந்து பார்க்கல. அதனால் ரெண்டு மாதம் கழித்து நடக்கக்கூடிய அந்த சுற்றுப்பிரயாணம் என்பது வந்து குட்டி குட்டி ஒரு ஷூட்டிங் மாதிரி அங்கங்கே ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டாக நடப்பதற்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிறது. இதே மாதிரி இங்கே என்ன பேசுகிறாங்களோ அதே தான் பேச போகிறாங்க.
இல்லை, vijay அவர்கள் வந்து களத்துக்கு போனார் அப்படின்னா மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாயிரும், ஒரு பதற்றம் ஏற்பட்டுரும், அதனால தான் வந்து நாங்கள் வந்து அவர் கொஞ்சம் பிளான் பண்ணி வர்றாரு அப்படிங்கிறதுல ஒரு கருத்தை சொல்லிகிட்டே இருக்காங்க.
ஆ ஆமாங்க, நயன்தாரா யோகி பாபு போனால் கூட கூட்டம் கூடும், சட்டம் ஒழுங்கெல்லாம் பாதிக்கப்படும், மக்கள் வந்து திரளுவாங்க, டிராஃபிக் ஜாம் ஆகும், எல்லாம் நடக்க தான் வந்து செய்யும். இப்போ விஜயகாந்த் பற்றி என்ன கருதுறீங்க? விஜயகாந்த் விஜயை விட சற்று குறைந்தவரா? விஜயகாந்துக்கும் ஒரு கதாநாயக அந்தஸ்து இருந்தது, அவரும் ஒரு ஸ்டார் தானே வச்சுருந்தார்ல.
ஒரு மாஸ் க்ரௌடை வச்சிருந்தார்
அவர் வேட்டியை மடித்து கட்டிட்டு எல்லா இப்போ இடங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் போனாரா இல்லையா? மழை வெள்ளம் வரும்போது வந்து நேராக வந்து தண்ணியில் நடந்து போய் மக்களை சந்திச்சாரா இல்லையா?
சன் சார்.
நீங்கள் என்ன பண்ணீங்க? பனையூர் பண்ணையார் மாதிரி இருந்துக்கிட்டு பண்ணையார் வந்து மக்க மக்களை வீட்டுக்கு வர சொல்லி, வீடு இல்லை மாளிகைக்கு வர சொல்லி அங்கே வந்து பொட்டலங்களை நிவாரணப் பொருள்னு சொல்லி வந்து கொடுத்து அனுப்புகிறீங்க.
இல்லை, ஸ்பாட்ல ஏதாவது ஒரு தள்ளு முள்ளு அசம்பாவிதம் ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு வரவழைச்சாராம்.
அதப்போ விஜயகாந்துக்கு நடக்கலையே, விஜயகாந்துக்கு நடக்கலையே ஏன்? அப்போ விஜயகாந்த் மக்களை சந்திக்கும் போது நீங்கள் ஏன் மக்களை சந்திக்க வந்து பயப்படுறீங்க? அப்படின்னா இவருக்கு வறுமை, ஏழ்மை, மக்கள் வாழ்க்கை, தொழிலாளி, விவசாயி இவங்களையெல்லாம் வந்து இவர் சினிமா மூலம் தான் பார்த்துருக்காரு. நிஜ வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் அவர் பார்த்ததில்லை. அதனால் வந்து ஒரு சினிமா ஹீரோவாகவே தன்னை கருதி கொண்டு அரசியல் வந்து இருக்கிறாரு. அப்படி இருந்து காலம் தள்ளுவது ரொம்ப சிரமம்.
தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக வந்து அண்ணாமலை தற்போது இருந்து வருகிறார். அவருடைய பதவி காலமும் முடிஞ்சு இப்போ வந்து எக்ஸ்பயர் டேட்ல தான் வந்து எல்லாமே தலைவரை நீடிச்சிட்டு வராரு. ஆனால் டெல்லியில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி உருவாகணும் அப்படின்னா இவர் வந்து தலைவராக தொடங்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு அமித்ஷாட்ட. இது எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா மக்களுக்கும் போய் சேர்ந்துருக்கு. இப்போ நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ அண்ணாமலை வந்து மாற்றிய பிறகு அந்த இடத்துல யார் தான் கொண்டாந்து உட்கார வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு நிபந்தனை வைக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி வெயிட்டான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது.
ஓகே.
அண்ணாமலையை மாற்றினாதான் கூட்டணி அப்படின்னு சொல்கிற ஒரு வெயிட்டான இடத்துல வந்து எடப்பாடி வந்து இல்லை. எடப்பாடியே வந்து அவருடைய மாமனார், உறவினர்கள் வீட்டிலெல்லாம் இடி ரெய்டு, இப்படி வந்து ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்துகள் இருக்குது. இரட்டை இலை சின்னம் வந்து தேர்தல் கமிஷனுடைய பரிசீலனையில் இருக்குது. அப்புறம் கட்சியில் வந்து பல பேர் வந்து பிஜேபியோட சேரணும்னு நெருக்குதல் வந்திருக்கு.
இல்லை, இன்னைக்கு ஒரு சைதை துரைசாமி அவர்கள் கூட வந்து நம்ம எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னா பாஜக ஓட கூட்டணி வச்சு மெகா கூட்டணி அமைச்சு திமுக வீழ்த்தணுங்கிறாரு.
செங்கோட்டையன் மூலமாக அது <laughs> பாருங்க, இப்படிலாம் இருக்கும் பொழுது இவர் போய் அண்ணாமலை மாற்றுங்கன்னுலாம் சொல்ல முடியுமா? அது வேற.
இப்போ அண்ணாமலையோடைய வந்து டேர்ன் வந்து முடிஞ்சு போச்சு. அண்ணாமலை வந்து என்ன நினைக்கிறாருன்னா, அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்துகிறார். ஏடிஎம்கே இல்லாமல் ஒரு மூன்றாவது சக்தியாக நம்ம வந்து வர முடியும், நம்ம ஒரு வாக்குகளை வாங்க முடியும், இப்போ இல்லைனாலும் அடுத்த தேர்தலில் வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியும். இப்படி வந்து தன்னை முன்னிறுத்தி வந்து அவர் செய்ய பார்க்குறாரு. எடப்பாடி ஏற்கனவே நிறைய வாய் விட்டு திட்டியிருக்காரு. இப்போ கூட்டணி வச்சுட்டா எல்லாத்தையும் முழுங்கணும், கடப்பாறையை முழுங்குற மாதிரி முழுங்க வேண்டியிருக்கும். அப்போ இதெல்லாம் அண்ணாமலைக்கு வந்து ஒரு ஈகோ பிரச்சனை வந்து இருக்குது. அண்ணாமலையும் வந்து விஜய் மாதிரி வந்து ஒரு திடீர்னு அரசியலுக்கு வந்தவர் தானே. அவர் வந்து பல காலம் வந்து களப்பணி செய்து தொண்டராக பணியாற்றி நிர்வாகியாக இருந்து மக்களை திரட்டி அப்படி ஒரு தலைவராக வந்தவர் இல்லை. திணிக்கப்பட்ட தலைவர். திணிக்கப்பட்ட தலைவர் வந்து எப்படி இருப்பார்? தன்னை வந்து ஒரு பெரிய ஒரு கதாநாயக அந்தஸ்தோடு தான் வந்து நினச்சிக்குவார். அப்போ ஏற்கனவே எடப்பாடியை பற்றி இப்படிலாம் பேசியிருக்கோமே, பேசிட்டு இன்றைக்கி வந்து அதை எடப்பாடி கூட போய் நம்ம வந்து கைகுலுக்கி அவர் வந்து கூட்டணியோடு நம்ம வந்து ஒரே மேடையில் வந்து பேச முடியுமா அப்படின்னு ஒரு தர்ம சங்கடம் வந்து இருக்குது. அதனால தான் அவர் வந்து வெக்ஸாகி பேட்டி வந்து கொடுக்குறாரு. எனக்கு என்னங்க வந்து எல்லா கட்சி தலைமை முடிவெடுக்கும், நான் ஒரு தொண்டனா கூட இருந்து வேலை செஞ்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவார்.
இல்லை, ஸ்டேட் பிரசிடென்ட் பதவியே வந்து ஒரு வெங்காயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஆ அது ஏற்கனவே அப்படி சொல்லியிருக்காரு நிறைய. அதெல்லாம் வந்து என்னென்னா இந்த மாதிரி அவருடைய அதிருப்தியினுடைய வெளிப்பாடு தான். அதனால் இப்போ அண்ணாமலை வந்ததுனால இங்கே வந்து கட்சி வளர்ந்துருக்கா அப்படின்னா இணையத்தில் வேணால் வளர்ந்துருக்கலாம். யதார்த்தத்தில் வந்து நீங்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே வந்து சில பல பூத்துகளில் வந்து அவங்களுக்கு ஏஜென்ட் இல்லைன்ற மாதிரி தான் தகவல் வந்து வந்துச்சு. இப்போ அவங்க ஏடிஎம்கே கூட கூட்டணி சேரணும்னு அமித்ஷா நினைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஸ்டாலின் வந்து இங்கே பவர்ஃபுல்லான ஒரு பிஜேபிக்கு எதிரான ஒரு நரேட்டிவை வந்து இந்திய அளவில் உருவாக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக டீலிமிட்டேஷன், முதல்வர்கள் மற்ற மாநில முதல்வர்கள் வரவழைச்சு கட்சிகள் எல்லாம் வரவழைச்சு நம்ம வந்து ஒன்றா சேர்ந்து போராடணும். அப்போ இந்தியா கூட்டணி வந்து இன்னும் பாராளுமன்றத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுன்னு காலம் இருந்தாலும் கூட ரீபில்டு பண்ணுற மாதிரியான வேலைகளை வந்து செய்கிறார். அப்போ இதுக்கு மேலே திமுக விட்டு வைத்தால் இவர்கள் தேசிய அளவில் மற்ற கட்சிகளை அணிதிரட்டுவதற்கு முக்கியமான காரணமாக இருப்பாங்க. அதனால் இந்த சட்டமன்ற தேர்தல் எப்படியாவது திமுகவை தோக்கணும். அப்படி தோக்கடிக்கணும்னா தனிச்சு நின்னா முடியாது, ஏடிஎம்கே கூட்டணி வேணும் அப்படின்னு அவங்க வந்து வந்துட்டாங்க. இவர் வந்து ஈகோ பிரச்சனைகள் வந்து இருக்கிறாரு. அதனால் அண்ணாமலை வந்து இருக்கிறதுனால பிஜேபிக்கு பெரிய லாபமும் இல்லை, போகிறதுனால பெரிய நட்டமும் இல்லை. அதனால் வந்து வேறு தலைவர்கள் வந்து வர்றதுனால அது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வர போகிறதில்ல.
மோடி அவர்கள் வந்து ஆறாம் தேதி தமிழ்நாடு வருகை தர இருக்கிறார். ராமேஸ்வரத்தில் அந்த பாம்பன் புதிய பிரிட்ஜை வந்து திறந்து வைக்க வர்றாரு. குறிப்பாக அந்த ரயில்வே மேம்பாலத்தை வந்து திறந்து வைக்க வர்றாரு. ஸோ அதே சமயம் இங்கே ஓபிஎஸ் வந்து மோடியை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறாரு. அவருக்கு கிட்டத்தட்ட அப்பாயின்மெண்ட் கிடைச்சிட்டதா தான் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ இபிஎஸும் அன்னைக்கு போய் வந்து சந்திக்க இருக்கிறாரா? இப்போ அமித்ஷாவை சந்தித்த பிறகு மோடியும் வந்து சந்திக்க இருக்கிறார்.
இல்லை, இப்போ மோடி வந்து இங்கே ராமேஸ்வரத்தில் சந்திக்கிறது ரெண்டு பேருக்குமே அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்றது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு ரெண்டு பேர்லாம் மோடிக்கெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் கிடையாது. நீங்கள் அமித்ஷாவை டீல் பண்ணி அதெல்லாம் முடிவாகி பிரச்சாரம் இது ஒரு உறுதியானது பிறகு தான் நீங்கள் மோடியை சந்திக்க முடியும். மோடி வந்து கடவுள் மாதிரி, கடவுளை வந்து நீங்கள் ஒரு தூரத்துலேருந்து தரிசிக்கலாம், அதுக்கு வேணால் அப்பாயின்மெண்ட் கிடைக்கலாமே தவிர, அதுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருப்பாங்கல்ல கூட்டத்தை, இதில் விஐபியாக உட்காந்து சேரில் உட்காந்து பார்க்குறதுக்கு, அதுக்கு வேணால் கிடச்சிருக்கலாம். மற்றபடி ஓபிஎஸ் எல்லாம் அவர் நேராக பார்த்தெல்லாம் வந்து பேசுகிறதுக்கான தேவையெல்லாம் வந்து மோடிக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. ரெண்டாவது வந்து இப்போ எடப்பாடி ஓபிஎஸ் இவங்களுடைய பிரச்சனைகள் வந்து ரெண்டு பேரும் பிரச்சனை. இது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் கட்சி அவர் கையில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட உட்கட்சியில் வந்து ஒரே கட்சியாக வைத்துக்கொள்வதற்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. பிஜேபி ஆதரவாளர்கள் இருக்காங்க, ஜெயக்குமார் போன்ற பிஜேபி எதிர்ப்பாளர்கள் இருக்காங்க. இப்போ இவருக்குமே வந்து ஒரு ஊசலாட்டம் இருக்குது. கூட்டணிக்கு போனால் நம்ம நம்மளும் கடந்த காலத்தில் வந்து பிஜேபி பற்றி என்னெல்லாம் பேசியிருக்கிறோம், முஸ்லீம்கள் மாநாட்டில் பேசணும், இதெல்லாம் வந்து இருக்குது.
இல்லை, எஸ்டிபிஐ மாநாட்டில் கூட பேசினார்.
அப்போ இதெல்லாம் சரி செய்து வந்து எப்படி கொண்டு போகிறது, இந்த சிக்கலில் வந்து அவர் இருக்கார். ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ராமநாதபுரம், தேனி இந்த மாதிரி ஒரு சில தொகுதிகளோடு அவருடைய இது வந்து முடிஞ்சு போச்சு. பெரிய தொண்டர் பலமும் அதெல்லாம் வந்து இல்லை. அவங்க வைக்கிற நரேட்டிவ் என்னென்னா, அதிமுக வந்து சசிகலா, தினகரன் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்தால் தான் அதிமுக வந்து பலம் பெறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்களையெல்லாம் உள்ள பிஜேபி கூட கூட நான் சேருவேன், ஆனால் இவங்களெல்லாம் உள்ளே விட மாட்டேன்றதில் எடப்பாடி உறுதியாக இருக்கார். இல்லை அவங்களையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி கூட இருக்கிற செல்ல வந்து நினைக்கிறாங்க. இப்படி அவங்களுக்குள்ளே பல பிரச்சனைகள்லாம் இருந்து கொண்டு இருக்கும்போது மோடியை சந்திச்சா என்ன, சந்திக்கலைன்னா என்ன, அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னா என்ன, அதெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வர போகிறதில்ல.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை கொண்டு மிக்க நன்றி சார்.
நன்றி.